அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அடுத்ததாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் ஒவ்வொரு மாதமும் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ராசியிலேயே குரு இருக்கும் பொழுது மனக்குழப்பமும் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்குங்க. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிக்கல் இருக்குங்க. இருந்தாலும் அதை சரி பண்ணிட்டு சமாளிச்சுட்டு போகிற அமைப்பு இருக்குதுங்க. அதே போல் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவலைகள் இருந்து வரும். பெரிய பாதிப்பு இருக்காது. இப்போ நீங்கள் எடுக்கிறது இந்த மாசத்துல, அதாவது இது வந்து மார்கழி மாதத்துக்கு சொல்கிறேங்க. இந்த மாதத்துல நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள்லாம் வந்து கொஞ்சம் தடையை கொடுத்துட்டே இருக்கும். இப்போ நீங்கள் செய்கிற முயற்சிக்கு பலன் வந்து இப்போ கிடைக்காதுங்க. முயற்சி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் முயற்சி வந்து செஞ்சால் அது சக்ஸஸ் ஆகாமல் தள்ளி போடும். அதனால கொஞ்சம் மனக்கலக்கமாகவும் மனதில் ஒரு விரக்தியை கொடுக்கும். புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா அதை வந்து தந்தை மூலமாக நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் கட்டின வீடாகவே வாங்குறது தான் நல்லதுங்க. பூர்வீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தவங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை பெருசாக பாதிப்பு தராது. அதே போல் இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வரணுங்க. அதே போல் இந்த மாதம் நீங்கள் முழுக்க விநாயகரை கும்பிட்டுட்டு தான் எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய செயல்கள் எல்லாமே வெற்றியடையும். நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தை மாத அமைப்பில் பார்க்கும் பொழுது பெரிய மாற்றம் இல்லை அப்படின்னாலும் சின்ன சின்ன அலைச்சல் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ கால் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது கால் வலி, முட்டி வலி, இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதிக்கவே செய்யும். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உள்ளவங்களும் சரிங்க, கொஞ்சம் வெளியில் உள்ள நண்பர்களும் சரி, அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா கம்யூனிகேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. அதாவது நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க ஒன்றா புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மனம் வந்து சங்கடப்படக்கூடிய வார்த்தைகள் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லதுங்க. மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல வருமானமும் லாபமும் இருக்குதுங்க. பங்குனி மாதத்துல பெரிய மாற்றம் இருக்காதுங்க. கொஞ்சம் வீண் விரைய செலவு மட்டும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட, அதாவது சின்ன சின்ன கட்டி, இந்த மாதிரி கொப்புளம், இது மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அதாவது உடம்ப வந்து கூலிங்காக வச்சுக்கணும். இல்லைன்னா உடம்புல ஹீட் சார்ந்த விஷயத்துல கட்டி, கொப்பளம் இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதம் வந்து லாபங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் வரும். இருந்தாலும் இந்த லாபம் பத்தலை அப்படின்னு உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத தன்மையை கொடுக்குங்க.
இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக நல்ல வருமானம் இருக்கும். கைத்தொழில் செய்கிறவங்களுக்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தொழில் ரீதியாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க. அதே போல் ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்தது இந்த ஆனி மாதம் பார்க்கும் பொழுது ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கெல்லாம் வருமானத்தில் பிரச்சனைகள், ஒரு இடத்த பார்த்து அதை முடித்து லாபம் பார்க்கறதுக்குள்ள போதும் போதும் அப்படிங்கிறத ஆயிடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துக்கு கடனை வாங்கி சமாளிக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. கடன் கேட்டால் அது கிடைக்குமானா கண்டிப்பாக அந்த கடன் கிடைக்கும். கிடைச்சி அதை வாங்கி சமாளிச்சிடுவீங்க. உடன்பிறப்புகளோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள்லாம் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. இல்லைன்னா சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நீங்கள் இந்த இரத்த தானம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல் இந்த இரத்த தானம் செஞ்சீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லாமல் முருகனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதத்தை பார்க்கும் பொழுதும் அதே ரீதியாக தான் இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குதுங்க. இருந்தாலும் கடன் வாங்கி சமாளிச்சுட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதமும் இருக்குது. ஆனால் தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். அதே சமயத்தில் உடம்பு சரியில்லை அப்படின்னு இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்க இந்த காலகட்டம் இந்த மாதத்தில் அவங்க வந்து மருந்து எடுத்துக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக அந்த மருந்து வேலை செய்யும். அவங்களோட உடல் நலம் சீராகும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு யோகம் இந்த மாதத்தில் அவங்களுக்கு இருக்குதுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நிலையில ஆரோக்கியத்துல குறைபாடு இருக்கும். மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பெரிய பாதிப்பு இல்லை, அதாவது ஜீரணம் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த ஆவணி மாதம் சனி செவ்வாய் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வீணான பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். இல்லை அப்படின்னா போக்குவரத்துல சின்ன சின்ன தடங்கள், அதுவும் இல்லை அப்படின்னா அடிபடக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். அதனால கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தது புரட்டாசி மாசத்துல போன மாசத்துல இருந்ததை விட ஓரளவுக்கு பெட்டராகவே இருக்குங்க. நண்பர்களோ அல்லது மனைவியோ ஏதாவது ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. ஐப்பசி மாசத்துல பார்க்கும் பொழுது பெரிய மாறுதல் எதுவும் இருக்காதுங்க. கார்த்திகை மாதம் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் பொருளாதார ரீதியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.